ஒரு நாள் பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான சகாதேவன் சந்தைக்குள் நுழைந்தான். அங்கே அழகான குதிரையை பார்த்தான். உடனே குதிரையின் உரிமையாளரை நெருங்கி குதிரை என்ன விலை என்று கேட்டான். குதிரையின் உரிமையாளரோ, ஐயா, இந்த குதிரை விற்பனைக்கு அல்ல. நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொன்னால் குதிரையை இலவசமாகவே கொடுப்பேன் என்றார். சகாதேவன் உடனே, சரி, கேள்வியை சொல்லுங்கள் என்றான். குதிரையின் உரிமையாளர், நன்றாக கவனியுங்கள், பிறகு பதில் சொல்லுங்கள். ஒரு பெரிய கிணறு, அதில் உள்ள தண்ணீரை கொண்டு 7 சிறிய கிணறுகளை நிரப்பலாம். ஆனால் அந்த 7 கிணறுகளில் இருக்கும் தண்ணீரை எடுத்து மறுபடியும் அந்த பெரிய கிணற்றில் ஊற்றினால் பெரிய கிணறு நிரம்பவில்லை. இது ஏன்? நன்றாக யோசித்து பதில் சொல்லுங்கள் என்றார். சகாதேவனால் பதில் சொல்ல முடியவில்லை. அங்கேயே சந்தையில் உட்கார்ந்து விட்டான். சற்று நேரத்தில் சகாதேவனை தேடிக்கொண்டு நகுலனும் சந்தைக்கு வந்து விட்டான். அவனும் குதிரையை பார்த்து அதன் அழகில் மயங்கி போய் விலை கேட்டான். குதிரையின் உரிமையாளர் நகுலனிடம் ஒரு கேள்வி கேட்டார். ஐயா, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். பதில் சொல்லிவிட்டு குதிரையை இலவசமாகவே பெற்றுக்கொள்ளுங்கள். துணி தைக்கும் ஊசி இருக்கிறதல்லவா? அதன் ஓட்டையின் வழியாக ஒரு யானை புகுந்து அடுத்த பக்கம் போய்விட்டது. ஆனால் யானையின் வால் மட்டும் அந்த ஓட்டையின் வழியாக போக முடியவில்லை. ஏன் என்றார். நகுலனால் பதில் சொல்ல முடியவில்லை. அவனும் சந்தையில் உட்கார்ந்திருந்த சகாதேவனுடன் சேர்ந்து உட்கார்ந்து விட்டான். அதன் பிறகு ஒரு சில நிமிடங்களில் அர்ஜுனனும் அங்கு வந்தான். அவனும் குதிரையை பார்த்து அதன் அழகில் மயங்கி போய் விலை கேட்டான். குதிரையின் உரிமையாளர் அர்ஜுனனிடமும் கேள்வி கேட்டார். ஐயா, ஒரு வயல்காட்டில் நன்றாக விளைந்திருந்தது. அதற்கு வேலியெல்லாம் போட்டு பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள். ஆனால் அறுவடை காலத்தில் அந்த வயல்காட்டில் எதுவுமே இல்லை. வேலியெல்லாம் அப்படியே இருந்தது. அப்படி இருந்தும் விளைந்த தானியங்களை எல்லாம் யார் எடுத்தார்கள்? பதில் சொல்லிவிட்டு குதிரையை கொண்டு செல்லுங்கள் என்றார். அர்ஜுனனால் பதில் சொல்ல முடியவில்லை. அவனும் ஆலோசனை செய்தபடி அங்கேயே உட்கார்ந்து விட்டான். சகோதரர்கள் மூவரும் இப்படியே உட்கார்ந்திருக்க அரண்மனையில் அவர்களை காணாமல் தர்மர் திகைத்தார். பீமனை கூப்பிட்டு, தம்பி, நம் தம்பிகள் மூவரையும் நீண்ட நேரமாக காணவில்லை. நீ போய் அவர்கள் எங்கு இருந்தாலும் தேடி அழைத்து வா என்றார். பீமனும் போய் தேடி பிடித்து அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் மூவரையும் அழைத்து வந்தான். பாஞ்சாலியோடு அரியணையில் அமர்ந்திருந்த தர்மர் அவர்களை பார்த்ததும், அர்ஜுனா, நீண்ட நேரமாக நீயும் உன் தம்பிகளும் இங்கு இல்லை, எங்கே போயிருந்தீர்கள் என கேட்டார். அதற்கு பதிலாக அர்ஜுனன் நடந்ததையெல்லாம் சொல்லி குதிரை உரிமையாளர் கேட்ட 3 கேள்விகளையும் சொன்னான். அதை கேட்டதும் தர்மர் நடுங்கினார். அதை பார்த்த தம்பிகள் எல்லாரும் திகைத்தார்கள். அண்ணா, நீங்கள் நடுங்கும்படியாக என்ன நடந்தது என கேட்டார்கள். தர்மர் பதில் சொல்ல தொடங்கினார்.
தம்பிகளே, எதிர்காலத்தில் நடக்கப் போகும் விபரீதங்களை அந்த 3 கேள்விகளும் சொல்கின்றன. அதை நினைத்துத்தான் நடுங்கினேன். ஒவ்வொன்றாக சொல்கிறேன், கேளுங்கள் என்று விரிவாக கூறினார். உங்களிடம் கேள்வி கேட்டவன் கலிபுருஷன். அவன் கேட்ட முதல் கேள்வியில் பெரிய கிணறு என்பது பெற்றோர்கள், 7 சிறிய கிணறு என்பது அவர்களது பிள்ளைகள். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை அவர்கள் எவ்வளவு பேர்களாக இருந்தாலும் சரி, அவ்வளவு பிள்ளைகளையும் காப்பாற்றுவார்கள். இதைத்தான் பெரிய கிணற்றின் தண்ணீரை கொண்டு சிறிய கிணற்றை நிரப்பினார்கள் என்பது குறிக்கிறது. ஆனால் அந்த பிள்ளைகளோ அவ்வளவு பேர்களும் சேர்ந்தால் கூட தங்கள் பெற்றோரை காப்பாற்ற மாட்டார்கள். இதைத்தான் 7 சிறிய கிணறுகளில் உள்ள தண்ணீரை கொண்டு பெரிய கிணற்றை நிரப்ப முடியவில்லை என்பது குறித்தது. அடுத்து இரண்டாவது கேள்விப்படி, இனி வருங்காலங்களில் அக்கிரமங்கள், முறைகேடான செயல்கள் ஏராளமாக நடைபெறும். ஆனால் நல்ல செயல்கள் நடைபெறுவது மிகவும் கடினமாக இருக்கும். இதைத்தான் யானையே போன வழியில் அதன் வால் போக முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அடுத்து மூன்றாவது கேள்வியில் பயிர்கள் என்பது மக்களை குறிக்கும், பாதுகாக்கும் வேலி என்பது அதிகாரிகளை குறிக்கும். அதாவது மக்களை பாதுகாக்க வேண்டிய அதிகாரிகளே அவர்களை அழித்து விடுவார்கள். மக்கள்தான் வறுமையில் வாடுவார்களே தவிர அதிகாரிகள் செழிப்பாகத்தான் இருப்பார்கள். இதைத்தான் வேலி அப்படியே இருக்க பயிர்கள் எப்படி அழிந்தன என்ற கேள்வி குறிப்பிடுகிறது என்று சொல்லி முடித்தார் தர்மர். கலியுகத்தில் உலகம் இப்படித்தான் இருக்கும் என்பது mahabharat காலத்தில் எடுத்துரைக்கப்பட்டது.